ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sri Andal Alagar YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, srivilliputtur ஆண்டாள் கோவிலில் illayarajaவிற்கு அவமரியாதை, கோவில் கருவறையிலிருந்து வெளியேற்றப்பட்டார், ஜீயர்களால் துரத்தி அடிக்கப்பட்டார் அப்படின்னு இன்னைக்கு பல விமர்சனங்கள், பல செய்திகள் ஊடகங்களில் இன்னைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த ஊடக செய்திகள் அனைத்தும் உண்மையா இல்லை உண்மைக்கு புறம்பான பொய்யான செய்திகளை ஊடகங்கள் வெளியிடுகிறார்களா என்பதை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். முதல்ல ஆண்டாள் கோயில் எங்கே இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த கோயிலுடைய வரலாறு, கோயிலுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுட்டு நம்ம அப்புறம் வீடியோக்குள்ளே போவோம். அதாவது இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விருதுநகர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிறது. மதுரையிலேருந்து கொல்லம் போகிற தேசிய நெடுஞ்சாலை, அதாவது பைபாஸ் ரோட்டு மேலேயே தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. இந்த ஆண்டாள் திருக்கோயில் வந்து உலக புகழ்பெற்ற ஒரு திருக்கோயில் ஆகும். ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஆழ்வார்களும் அவதரிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரை பொறுத்த மட்டும் இரண்டு ஆழ்வார்கள் அவதரித்த ஸ்தலம் தான் இந்த srivilliputtur ஆண்டாள் திருக்கோயில். ஆண்டாளும் ஆண்டாளுடைய தந்தையுமாகிய பெரியாழ்வார் ஆகிய இரண்டு ஆழ்வார்கள் அவதரித்த ஸ்தலம் தான் இந்த srivilliputtur தலம். அதனால் இந்த ஸ்தலத்துக்கு வந்து வைணவ 108 திவ்ய தேசங்களில் மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு ஸ்தலம் தான் இந்த srivilliputtur ஆண்டாள் திருஸ்தலம். ஓகேங்களா? இந்த ஆண்டாள் திருத்தலத்தில் இரண்டு திருவிழாக்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் ஆண்டாளுடைய பிறந்தநாள் வரும். அதாவது ஆடி மாதம் பூர நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை நல வருஷம் அன்னைக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த srivilliputtur மண்ணில் ஆண்டாள் தாயார் குழந்தையாக அவதரித்த நாள். அந்த நாள் தான் மிகப்பெரிய திருவிழாவாக இந்த srivilliputtur ஆண்டாள் கோயில் திருவிழா நடைபெறும். அப்பொழுது தேரில் ஆண்டாளும் பெருமாளும் வலம் வருவார்கள். அந்த தேர் தான் srivilliputtur ஆடிப்பூர தேர், தமிழ்நாட்டின் மிகப்பெரிய இரண்டாவது தேர். ஃபஸ்ட்டு தேர் தியாகராஜா தேர், திருவாரூர்னு சொல்லுவாங்க. அதுதான் தமிழ்நாட்டின் ஃபஸ்ட்டு தேர். ரெண்டாவது உயரமான தேர் வந்து srivilliputtur ஆண்டாள் கோயில் தேர். அந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற தேர் தான் அந்த srivilliputtur தேர். அந்த திருவிழா அவ்வளோ சிறப்பாக நடைபெறும். இரண்டாவது திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் ஏன் இந்த ஊரில் திருவிழா சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டாளுங்கிறது நம்மளை மாதிரி மனிதராக இந்த பூமியில் பிறந்து கடவுளாக மாறிய ஒரு தெய்வம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பெருமாளை காதலிச்சு மணந்திருக்காங்க, திருமணம் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க காதலை எப்படி பெருமாள்கிட்ட சொன்னாங்க, அவங்களுடைய ஆசைகளை எப்படி பெருமாள்கிட்ட சேர்த்தாங்கன்னா, அதுக்கு காரணம் வந்து இந்த மார்கழி மாதம். இது மார்கழி மாதம் காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு திருப்பாவை நோன்பு இருந்து பெருமாளுடைய மனசில் இடம் பிடிச்சி பெருமாளையே கல்யாணம் பண்ணதுனால தான் இந்த மாதம் வந்து மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு மாதமாக இருக்கும். அதனால தான் கல்யாணமாகாத கன்னி பெண்கள், கன்னி பையன்கள் இவர்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மார்கழி மாதம் எழுந்திரிச்சு சீக்கிரம் குளித்து திருப்பாவை நோன்பு இருந்து திருப்பாவை பாடி இந்த ஆண்டாளையும் பெருமாளையும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து சேவிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஆண்டாளும் பெருமாள் மாதிரி மிகவும் சிறப்பான ஒரு திருமணம் நடைபெறும்.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல்தான் உலக புகழ் பெற்றதாக பின் வருங்காலங்களில் மாறியது. இந்த திருப்பாவை பாடல்தான் உலகத்தில் உள்ள அனைத்து வைணவ திருத்தலங்களிலும் ஒரு முதல் பாடலாக மார்கழி மாதம் முதலில் ஒளிபரப்பப்படும். இப்பொழுது இந்த இடத்தில் எப்படி illayaraja உள்ளே வருகிறார் அப்படின்னா, illayaraja அவர்கள் ஒரு சிவனடியார், சிவபக்தர். அவர் அனைத்து சமீப காலமாக சிவ பாடல்கள் அதிகமாகவும், சிவ மேல நாட்டங்கள் அதிகமாகவும், சிவ வீடியோக்கள் அதிகமாகவும் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்பொழுது வைணவ பக்தர்கள், வைணவ ரசிகர்கள் எங்கள் பெருமாளுக்கும் நீங்கள் எதுவும் பண்ண மாட்டீர்களா என்று கேட்கும்போது அவர்கள் வந்து அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணு அப்படின்னு சொல்கிறவன் நான், அதனால் எனக்கு அரியும் ஒன்று தான் சிவனும் ஒன்று தான் சொல்லி பெருமாளுக்காக இந்த தடவை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பாவைங்கிற பாடல், ஆண்டாள் அருளிய திருப்பாவை திருப்பாசுரத்தை நான் டிஜிட்டல் சிம்பனியில் வெளியிடுகிறேன், நான் இசையமைத்து அந்த பாடலை வெளியிடுகிறேன் ஒன்று முடிவுக்கு வந்துவிட்டார். அந்த முடிவை வரவேற்ற ஜீயர்கள், அதாவது ஆந்திரா ஜீயர்களும் srivilliputtur சடகோபராமானுஜ ஜீயர் அவர்களும் இணைந்து அதற்கு உறுதுணையாக இருந்து அவரை நீங்கள் வெளியிடுவது srivilliputtur ஆண்டாள் கோவில் திருத்தலத்தில் வெளியிட்டால் மிகவும் பிரபலியமாக இருக்கும், ஒரு புனிதமாக தலத்தில் வெளியிடுவது அந்த தலத்திற்குரிய பாடலை அங்கே வைத்து வெளியிட்டால் நன்றாக இருக்கும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தனால் அவரும் அந்த கோரிக்கையை ஏற்று ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து இந்த பாடலை வெளியிடுவதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூரில் illayaraja அவர்கள் வருகிறார். அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:30 மணி அளவில் நேரடியாக ராஜா அவர்கள் கோவிலுக்கு வருகிறார். அவர்களை வரவேற்க ஜி அவர்களும் கோயில் நிர்வாக அதிகாரிகள் அவர்களும் ரசிக பெருமக்கள் அனைவரும் சேர்ந்து illayaraja அவர்களை வரவேற்று ஆண்டாள் கோவில் நுழைவாயிலிருந்து நேராக கோயிலுக்கு அழைத்து செல்கின்றனர். செல்லும் பொழுது கொடிமரம் தாண்டி அனைத்தும் நன்றாக சாமி கும்பிட்டுவிட்டு கோயிலுக்குள்ளே அழைத்து செல்கின்றனர். அப்பொழுது கட்டுக்கடங்காத கூட்டம். அதேபோல் நன்றாக தெரிந்து கொள்ளவும், illayaraja அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு மிகவும் பயங்கரமான ஒரு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அது யார் அப்படி கொடுத்துள்ளார்கள் என்று தெரியவில்லை. ஒருவேளை அவர் எம்பியாக இருப்பதனால் அந்த பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார்களா என்னன்னு தெரியவில்லை. அதனால் அவரை சுற்றி ஒரு ஆள் நெருங்க முடியவில்லை, ஒரு பத்திரிகை நிருபர் போக முடியலை, விஐபி யாருமே அவரை பக்கத்தில் நெருங்கி போய் பார்ப்பதற்கு வழியே இல்லை. அதனால் கோவிலில் அவருக்கு சொல்வதற்கும் கோயிலுடைய ரூல்ஸை சொல்வதற்கும் பக்கத்தில் செல்வதற்கு யாருக்கும் வழி இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். அதனால் நேரடியாக ஜீயர் பின்னாடி அவர் illayaraja அவர்கள் கோவிலில் சாமி தரிசனம் செய்ய அவர் பின்னாடியே பேச்சுவார்த்தையில் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். நன்றாக தெரிந்து கொள்ளவும், srivilliputtur ஆண்டாள் கோவிலில் முதலில் உள்ளது கடைசி ஃபஸ்ட்டு உள்ளது மூலஸ்தானம். மூலஸ்தான கருவறையில் ஆண்டாள், ரெங்கமன்னார், கருடாழ்வார் 3 பேரும் சேர்ந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து மூலஸ்தானம். அதுக்கு அடுத்து வந்து அர்த்த மண்டபம்னு சொல்லுவாங்க. அர்த்த மண்டபத்தில் வந்து ஆண்டாள், ரங்கமன்னார், கருடாழ்வார் இந்த 3 பேரும் உற்சவத்தில் இருப்பாங்க. அங்கே வந்து மூலவராக இருப்பாங்க, அதே இது இங்கே உற்சவத்தில் இருப்பாங்க. கருவறையும் அர்த்த மண்டபமும் ஒரே இடத்தில் இருப்பதால் ரெண்டுமே ஒரே புனித ஸ்தலமாக அந்த இடம் கருதப்படுகிறது. அதனால் அந்த இடத்தில் யாருக்கும் உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை, நன்றாக தெரிந்து கொள்ளவும். அங்கே உள்ளே செல்வதற்கு பட்டர்கள், அப்புறம் ஜீயர்கள், அப்புறம் அந்த வேதாச்சாரியர்கள் அவர்கள் மட்டும்தான் உள்ளே போக முடியும். நான் நாமம் போட்டிருக்கேன், நான் பட்டை போட்டிருக்கேன், நான் குடும்பி வச்சிருக்கிறேன், நானும் ஐயர், நானும் ஐயங்கார் அப்படின்னு சொன்னாலும் அவர்களுக்கும் உள்ளே அனுமதி கிடையாது. முறைகள் என்னவோ அதுதான் அங்கே நடைபெறும். ஓகேங்களா? பட்டர்கள், அதாவது srivilliputturஇல் 50 ஐயர் அங்கார் இருந்தாலும் 50 ஐயங்காருக்குமே ஆண்டாள் சன்னதிக்குள் நுழைவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. ஆண்டாளை தொடுவதற்கும் யாருக்கும் அனுமதி இல்லை. அதில் இருக்கக்கூடிய 3ஓ 4ஓ பட்டர்களுக்கு மட்டுமே அந்த பெருமாளையும் ஆண்டாளையும் தொடக்கூடிய உரிமை உண்டு, கோயிலுக்குள் நுழைய உரிமை உண்டு. உடனே எல்லோரும் வந்துக்கிட்டு ஐயர் மாத்திரம் ஐயங்கார் மட்டும் உள்ளே அனுமதி உண்டு, மற்றவர்கள் யாருக்கும் உள்ளே அனுமதி இல்லை, illayarajaவிற்கு அங்கே தீண்டாமை நடத்தப்பட்டுள்ளது, அது நடக்கப்பட்டுள்ளது அப்படின்னு எதுவும் வந்தே பிறகு அது எதுவுமே கிடையாது. நீ ஐயராக இருந்தாலும் ஐயராக இருந்தாலும் எல்லோருக்கும் எந்த இடமோ அதே இடத்துல தான் நீங்கள் நின்று பெருமாளையும் ஆண்டாளையும் சேவிக்க முடியும். அதுதான் உண்மையான ரூல்ஸ் அங்கே. ஓகேங்களா? அதனால் அர்த்த மண்டபமும் கருவறையும் ஒரே இடத்தில் இருப்பதனால் யாருக்கும் அதற்கு மேல் அனுமதி இல்லை. ஜீயர் பின்னாடியே நம்ம illayarajaவும் வருகிறார். ஜீயர் அவர்கள் பேச்சுவார்த்தை பேசிக்கிட்டே அந்த அர்த்த மண்டபம் படியேறி உள்ளே வந்து விட்டார். illayarajaவும் அவர் கூட சேர்ந்து சரி உள்ளே தரிசனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் அந்த அர்த்த மண்டபம் கருவறைங்கிறது கூட்ட நெரிசலில் அவருக்கு எதுவுமே புலப்படலை, அவரும் அது கூட போயிட்டார். உள்ளே போனதுக்கப்புறம் ஜீயர் அவர்கள் தெளிவாக ஒரு சின்ன ரெக்வஸ்ட், சாமி இது வந்து ஜீயர்கள் பட்டர்கள் மாத்திரம் வர இடம், நீங்கள் அப்படியே முன்னாடி நின்றுக்கிட்டோம்னா அங்கே தான் பொதுமக்கள் எல்லாருமே சேவிக்கணும் அப்படின்னு சொல்லினால illayarajaவும் அவர்களும் அவருக்கு அந்த வேதங்கள் பாராயணங்கள் எல்லாம் தெரிஞ்சனால அவரும் அந்த முறைகள் தெரிஞ்சனால ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டெப்பு பின்னாடி வந்து நின்றுக்கிட்டார். இதுதான் நடந்ததே தவிர மிச்சப்படி எதுவும் அங்கே நடக்கவில்லை. இதுதான் நடந்தது. தெரியாமல் அவர் கால் எடுத்து உள்ளே வைத்து விட்டார். அதை அவர்கள் மரியாதைத்தனமாக சொன்னதனால் அவர் எடுத்து பின்வாங்கி நின்றுட்டு இருந்தார். இது என்னமோ பல ஊடகங்கள், எச்சை ஊடகங்கள், திருட்டு ஊடகங்கள், illayarajaவை கழுத்தை பிடித்து வெளியேற்றிய ஜீயர்கள், கழுத்து கருவறையிலிருந்து வெளியேற்றிய பிராமணர்கள், கோவில் நிர்வாகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பொய்யான செய்திகளை இந்த ஊடகங்கள் பரப்பி கொண்டிருக்கிறது. இது எதுவும் உண்மையான தகவல் இல்லை.
அவர் உள்ளே போனதை சொன்ன உடனே அவர் அதற்கு ஓகே சொல்லி பின்னாடி கொண்டு வந்து நின்று விட்டார். அதுதான் முறவு. காலையில் தான் ஓபிஎஸ் அதே ஆண்டாள் திருக்கோயிலுக்கு illayaraja சாயங்காலம் வரார். காலையில் ஓ பன்னீர்செல்வம் வந்து அந்த ஆண்டாளை சேவிச்சுட்டு போகிறார். அவர் வந்து எந்த இடத்துல ஒன்று சேவிச்சுட்டு போனார்னா அதே இடத்துல தான் illayaraja இப்போ எங்கே நிற்கிறாரோ அங்கே தான் நிற்பார். illayaraja மட்டுமல்ல, சிஎம் வந்தாலும் அதே இடம்தான், பிஎம் வந்தாலும் அதே இடம்தான், யார் வந்தாலும் ஒரே இடம்தான் ஆண்டாள் சன்னதியில். ஆண்டாள் சன்னதியில் யாருக்கும் ஏற்றத்தாழ்வு கிடையாது, யாருக்கும் உயர்ந்தவர் கிடையாது, தாழ்ந்தவரும் கிடையாது. ஆண்டாளும் பெருமாளும் srivilliputtur யார் வந்தாலும் அவர்கள் எல்லாம் ஒரே மக்கள், ஒரு தாய் மக்கள். தன்னுடைய மகன் மகளாக தான் கருதுவார்களே தவிர இவர் தாழ்த்தவர், இவர் பின்னாடி இருக்கணும், இவர் முன்னாடி இருக்கணும் அப்படின்னு என்றும் என்னுடைய srivilliputtur Andal தாயார் நினைக்க மாட்டார், நினைத்தது கிடையாது. ஆண்டாளை வைத்து அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் முழுக்க முழுக்க உண்மை, வேற ஒன்றும் அங்கே நடக்கவில்லை. ஓகேங்களா? ஆண்டாளை வைத்து முழுசும் அங்கே அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் ஊடகங்கள். இந்த ஊடகங்கள்னால தான் illayaraja மேல் உள்ள வன்மத்தினால் ஏன் அவர் மேல் இவ்வளோ வன்மம் என்று தெரியவில்லை. அதற்கு ஆண்டாளையும் ஆண்டாள் பெயரை சொல்லி ஊடகங்கள் இந்த மாதிரி தவறான பொய் செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டாளுடைய சாபத்திற்கு யாரும் ஆளாகிவிடாதீர்கள். ஆண்டாளை வைத்து மறுபடியும் சொல்கிறேன், யாரும் அரசியல் பண்ணாதீர்கள். இதற்கு காரணம் முழுக்க முழுக்க ஊடகங்கள் மட்டுமே. ஊடகங்களுக்கும் ஜிஆர் அந்த ப்ரோக்ராம் நடத்தின அந்த ப்ரோக்ராமுக்கு பொறுப்பாளருக்கும் ஊடால் ஒரு தடவை வாக்குவாதம் வந்தது. காரணம் என்னவென்றால், illayarajaவை பேட்டி எடுக்க பத்திரிகையாளர்கள் முண்டியடித்து கொண்டார்கள். அதற்கு ஜிஆருடைய ஆதரவாளர்கள், அதை ப்ரோக்ராம் நடத்தியவர்கள், அவர்கள் வந்து பெர்மிஷன் கொடுக்கவில்லை. அதாவது பத்திரிகையாளர்களை அங்கிட்டு போங்க, இங்கிட்டு போங்க, இங்கே நிற்காதீங்க, அங்கே நிற்காதீங்கன்னு விரட்டி விரட்டி விட்டாங்க. அப்போ அந்த பத்திரிகையாளர்கள் என் முன்னாடியே ஒருவர் ஜிஆருடைய ஆதரவாளர், அதாவது அவருடைய ஜிஆருடைய ஃபங்க்ஷன் நடத்தினவர் ஒருத்தரை என் முன்னாடியே அவர்கிட்ட சொல்கிறாரு, எதுக்கு எங்களை வர சொன்னீங்க பத்திரிகை நண்பர்களை, நாங்கள் உங்களை கூப்பிட்டோமா, நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கேட்டோமா illayaraja வராரு எங்களை கூப்பிட்டு பேட்டி எடுங்கன்ட்டு, நீங்கள் சொல்ல போய் தானே நாங்கள் illayarajaவை பேட்டி எடுக்க வந்திருக்கோம், இல்லாட்டி illayarajaக்கு நாங்கள் வந்து பேட்டி எடுத்து என்ன பண்ண போகிறோம், ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிங்க, ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிங்க, உட்கார்றதுக்கு ஒரு இடம் கொடுக்க மாட்டேங்கிங்க, எதுவுமே பண்ண மாட்டேங்கிங்க, என்ன எங்களை மரியாதை பண்ணுறீங்க சரிங்கன்ட்டு அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம், ஜிஆர் ஆளுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் அந்த இடத்தில் வாக்குவாதம் வந்தது. கண்டிப்பாக வாக்குவாதம் வந்தது. அதை நான் நேரிலிருந்து பார்த்தேன். அப்பொழுதே தெரிந்தது, கண்டிப்பாக இந்த ஏதாவது ஒரு சின்ன மேட்டர் கிடைத்தால் இவர்கள் பெரிதாக ஆக்கி விடுவார்கள் நினைத்தேன். அதே போல் உள்ளே நடந்த சின்ன மேட்டர், சாதாரண ஒரு சின்ன மேட்டரை மிகவும் பெரிய மேட்டராக பூதாகரமாக்கிவிட்டு, ஒன்றுமே இல்லாத மேட்டரை பெரியதாக ஆக்கிவிட்டு இன்றைக்கி மிகவும் பரபரப்பான ஒரு செய்தியாக மாற்றி விட்டனர். அதாவது ஊடகவியலாளர்களுக்கு விஜயகாந்த் காரி துப்புனது தப்பே இல்லை. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஊடகவியலாளர்களை காரி துப்புனதில் தப்பே கிடையாது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. illayaraja அப்படி என்ன பண்ணார், அவரை போய் இது பண்ணுறேன்ட்டு அவர் பேரை அப்படி இது பண்ணி விட்டுட்ருக்கீங்க. அவர் மேலே உங்களுக்கு என்ன வன்மம்? கண்டிப்பாக ஆண்டாள் தாயார் இந்த மாதிரி தவறான தகவலை பரப்புபவர்கள் மீது கோபம் கொள்வாள். கண்டிப்பாக சொல்கிறேன். அவர் பொறுமையாக இருக்கிற வரைக்கும் தான் எல்லாம் நல்லது. ஆண்டாளுடைய சாபத்தை வாங்கி கொள்ளாதீர்கள், பெருமாளுடைய சாபத்தை வாங்கி கொள்ளாதீர்கள். நேர்மையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அதே போல் ஒரு அரசு அதிகாரி நேர்மையாக இருக்க வேண்டும் எதிர்பார்க்கிறோம். அதே போல் ஒரு ஊடகவியலாளரும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் இந்தியாவிற்கு ஒரு நன்கு எதிர்காலம் உண்டு. இல்லை என்றால் கடினமான ஒரு எதிர்காலம்தான். காரணம் என்ன என்றால், இன்று அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் செய்கின்ற தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய ஒரே சக்தி யாரிடம் இருக்கிறது என்றால் பத்திரிகையாளர்கள் மட்டுமே இருக்கிறது. ஆனால் அவர்கள் அதை செய்கிறார்களா? செய்யவில்லை. காரணம், பணம் பதவிக்கு ஆசைப்பட்டு அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் செய்யும் தவறுகளை உண்மைக்கு பொய்யாகவும் பொய்யை உண்மையாகவும் மாற்றி எழுதக்கூடிய சக்தி இப்பொழுது ஊடகவியலாளர் கையில் இருக்கிறது. அதனால் யார் சொல்வது உண்மை, யார் சொல்வது பொய் என்று மக்களுக்கு தெரியவில்லை. உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டு இன்று illayarajaவுக்கு நடந்த இந்த ஒரு நிகழ்வுகள் தான். அவருக்கு எதுவுமே நடக்கவில்லை, நடந்ததாக சொல்லி பல ஊடகவியல் பல தவறான செய்திகள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். illayarajaவிற்கு அன்று பேட்டி எடுக்க 10 சேனல் மட்டும்தான் srivilliputturல் இருந்தது. இன்று 1000 சேனல்களில் பார்த்தீங்கன்னா illayaraja பற்றி தவறான வார்த்தைகளை போட்டு இன்னைக்கு பரப்பி கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு கொடுத்த பணம் பதவி ஆசைப்பட்டு இந்த மாதிரி தவறான பாதையில் இன்றைக்கி ஊடகவியலாளர்கள் தவறான வார்த்தையை எழுதிக்கிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா இந்தியா வல்லரசும் ஆகாது, நல்லரசும் ஆகாதுங்க. மாற்றங்கள் ஒன்றே மாறாதது. அதனால் கூடிய சீக்கிரம் இந்த பத்திரிகை துறையும் மாறும் என்று நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம்.